ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் கண்ணா அவர்கள் அவங்க சைட்ல இருந்து ட்வீட் போட்டிருக்காங்க. அது என்ன ட்வீட்னு பார்க்க போறோம். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ கொரோனா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அச்சுறுத்திட்டு இருக்கு. அண்ட் எல்லாருமே லாக்டவுன்ல குவாரண்டைனாக இருக்கும். ஸோ வீட்டில் வந்து நம்ம குவாலிட்டி டைமாக ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் ஃபேமிலியோட. அந்த மாதிரி டைம்ல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு இல்லையா, ஷூட்டிங் கீட்டிங் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ என்ன பார்க்க போறோம் டிவிலன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அந்த வகையில் பழைய சீரியல்ஸ், பழைய ஷோஸ், நம்ம ரொம்ப விரும்பி பார்த்த விஷயங்கள்லாம் மறுபடியும் டிவியில் வரப்போகுது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு த்ரோ பேக் மாதிரி நம்ம மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை மறுபடியும் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமே. அந்த வகையில் முகேஷ் கண்ணா இப்போ என்ன ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, one thirty crore Indians will together get the opportunity to watch Shaktiman on D D once again அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட்டிங் ஃபார் the announcement சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், நம்ம சின்ன வயசுல பெரும்பாலும் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன், சக்திமான் இல்லாம காலையில விடியவே விடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ கிரேஸ் வந்து சக்திமான் மேல இருந்துச்சு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷன், அதாவது டிடி சேனல்ல சக்திமான் வந்து ஒளிபரப்பாக போதான். ஸோ நூத்தி முப்பது கோடி மக்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நைன்டிஸ் கிட்ஸோட நிறைய கார்ட்டூன்ஸ் அண்ட் சீரீஸ்லாம் வெளியில வந்ததுன்னா பயங்கர மாசா இருக்கும். டூ கே கிட்ஸ்க்கு கண்டிப்பா நைன்டிஸ் கிட்ஸ் எவ்வளவு தூரம் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்ஸும் திருப்பி மறு ஒளிபரப்பாகுது. ஸோ நிறைய பேர் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க எந்த ஒரு ரீ என்ட்ரி சீரீஸோ ரீ என்ட்ரி சீரியல் ஆர் கார்ட்டூனுக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பத்தின்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ரிஷ் அவர்கள் பத்தி தான். ஸோ singer krish அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியுங்க. சூப்பரான பாடல்கள், ஒரு அழகான குரலுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லைங்க, சங்கீதா அவங்களுக்கும் சொந்தக்காரர் அவர் தான். அண்ட் எஸ், நடிகர் சங்கீதா அவர்களை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம bigil படத்துல ஒரு டயலாக் இருக்குங்க. ஒரு ஒரு ஆணுக்கு வெற்றி பின்னாடியும் ஒரு பெண் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு பெண் வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா ஆண் இருப்பாங்க. அதுவும் கல்யாண பெண்மணிகளுக்கு வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா உங்க ஹஸ்பண்ட் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு டயலாக் வந்து நம்ம தளபதி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டயலாக் எடுத்து ட்விட்டர்ல ஷேர் பண்ணி நம்ம க்ரிஷ் அவர்கள், singer krish என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் என்ன பத்தி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுற மாதிரி ஒரு ஸ்மைலி போட்டிருக்காங்க. ஒருவேளை சங்கீதா மேமோட வெற்றிக்கு பின்னாடி க்ரிஷ் சார் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் bigil படத்துல அந்த டயலாக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசான டயலாக் வந்தது, பயங்கரமான கிளாப்ஸ் வாங்குற ஒரு டயலாக் அப்படின்னு கூட சொல்ல முடியும். பயங்கரமான வரவேற்பு இருந்ததுன்னு கூட சொல்ல முடியும். அந்த வகையில நிறைய ஆண்களும் சரி நிறைய பெண்களும் சரி அந்த டயலாக் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம கிரிஷும் வந்து பகிர்ந்திருக்காரு. அண்ட் எஸ், நம்ம சங்கீதா மேமோட வெற்றிகளுக்கு பின்னாடி அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா பெருமையா ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வகையில இந்த ட்வீட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கியூட்டா இருந்தது. Because ரெண்டு பேரும் ரொம்ப சப்போர்ட்டிவ், ஒரு லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ சங்கீதா அண்ட் க்ரிஷ் எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவாரண்டைன் டைமை குவாலிட்டி டைமை ஹாப்பியா ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அண்ட் நிறைய பேத்துக்கு சங்கீதா அண்ட் கிரிஷோட பேரை ரொம்ப பிடிக்கும். ஸோ க்ரிஷ் சார் பாடின பாடல்களே உங்களுக்கு எது ஃபேவரட்டான சாங் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இல்ல எந்தாவது டைலாக்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ரிலேட்டபிளா இருக்கா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.
அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கலக்கல் சினிமாஸ். சார், நீங்கள் வந்து கலக்கல் சினிமாஸை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க, லைக் பண்ணிடுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் தெரியும். ஆனால் யூடியூப் போங்க, சர்ச் பார் இருக்கும், அதில் சர்ச்சையே இல்லாமல் பிராண்டட் பேச்சுலர்ஸ் அதை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா ஒன்றும் பண்ண தேவையில்லை. அது உள்ள நிறைய வீடியோஸ் இருக்கும், நல்ல பாடல்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.